வணக்கம். செய்திகள் வாசிப்பது
தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். நீதிமன்ற உத்தரவை அரசு முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதாலேயே நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். மாநில அரசு கடமையை செய்ய தவறியதால் சேயச பாதுகாப்புக்காக செல்ல உத்தரவிடப்பட்டது. இதில் தவறு இல்லை. ஏதோவொரு காரணத்துக்காக மாநில அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது என நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்தனர். வானில் இன்று டிச பூஜ்ஜியம் நான்கு மாலை ஆறு புள்ளி ஒன்று நான்கு மணிக்கு அதிசயம் நிகழவுள்ளது. குளிர் முழு நிலவாக காட்சியளிக்கும் நிலா வழக்கத்தை காட்டிலும் கூடுதல் பிரகாசமாக இருக்கும் என்று வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். வானில் நிலவின் பிரகாசம் மற்றும் வடிவம் மாறி தோன்றும் நிகழ்வு அதிசயமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் வானில் இன்று டிச பூஜ்ஜியம் நான்கு மாலை ஆறு புள்ளி ஒன்று நான்கு மணிக்கு அதிசயம் நிகழவுள்ளது. நிலவு குளிர் முழு நிலவு புல் கோல்ட் மூன் என்ற நிலையை அடைய உள்ளது. அதாவது வழக்கத்தை காட்டிலும் பதினான்கு சதவீதம் பெரிதாகவும் பிரகாசமாகவும் ஒளிர உள்ளது. இந்த பௌர்ணமி தினத்தில் நிலவானது பூமியில் இருந்து மூன்று புள்ளி ஐந்து ஏழு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் வர உள்ளது. இருதரப்புக்கு இடையே பிரச்சினை நீடித்தால் பாமகவின் மாம்பழம் சின்னம் முடக்கி வைக்கப்படும் என டெல்லி ஐகோர்ட்டில் வழக்கு விசாரணையின் போது தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. ப. ம. க. தலைவராக ராமதாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கீகரிக்க வேண்டும் என ப. ம. க. எம். எல். ஏ. கள் ஜி. கே. மணி அருள் உள்ளிட்டோர் அளித்த மனுவை தலைமை தேர்தல் கமிஷன் நிராகரித்துள்ளது. அதே நேரம் ப. ம. க. தலைவராக வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஆகஸ்ட் வரை அன்புமணி தொடர்வார் என்ற பொதுக்குழு தீர்மானத்தை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ளது. அதனால் ப. ம. க. பெயர், கொடி, சின்னம் ஆகியவை அன்புமணி தலைமையிலான கட்சிக்கு சொந்தமாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.